திரைப்பட நட்சத்திர நடிகர் விஜய் நேற்று கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தினார். சென்னையை தொடர்ந்து தற்பொழுது சேலத்திலும் கட்சி கொடிக்கு எதிரான எதிர்ப்பு வலுத்துள்ளது. தமிழ் திரைப்பட நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அறிமுகப்படுத்தினார். அவரது கட்சி கொடியில் இடம்பெற்றிருந்த யானை சின்னம் தொடர்பாக நேற்று முதலே பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் பல்வேறு கண்டனங்களும் எதிர்ப்புகளும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சென்னையை தொடர்ந்து தற்பொழுது சேலத்திலும் அதற்கான எதிர்ப்பு வெடித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து பகுஜன் கட்சியின் சேலம் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சந்தியூர் பார்த்திபன் கூறுகையில், தமிழக வெற்றிக் கழகம் வெளியிட்டுள்ள அந்த கொடியில் இருக்கின்ற சின்னமான யானை சின்னம் ஏற்கனவே நாங்கள் இருக்கின்ற பகுஜன் சமாஜ் கட்சி சின்னமாக பயன்படுத்தி வருகிறோம். தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியின் போட்டியிட்டு ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் 4 முறை முதலமைச்சராக பொறுப்பு வகித்தவர் தங்களது கட்சியின் தேசிய தலைவரான மாயாவதி. தவெக கட்சி கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்தியுள்ளது என்பது இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எதிரான என்று சொன்னால், ஏற்கனவே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சியின் சின்னத்தை எந்த விதத்திலும் மற்ற கட்சி பயன்படுத்தக்கூடாது என்று தெரிந்திருந்தும் தலைமை தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை இருந்த பின்பு கூட அது குறித்து யாரும் தெரிவிக்கவில்லையா என்று தெரியவில்லை. தங்களது சின்னத்தை அவங்க கொடியில பயன்படுத்தி இருக்காங்க. இது குறித்து பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைமை ஏற்கனவே கண்டனம் தெரிவித்து இருக்கிறார்கள். இந்த நிலையில் இது மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கிறது. அதனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியில் இருக்கின்ற அந்த யானை சின்னத்தை அவர்கள் மாற்ற வேண்டும். மாற்றமில்லை என்று சொன்னால் மாநில தலைமை அதற்கு உகந்த சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்து அதனை மாற்ற வைப்போம் என்பதை நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் விஜய் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று பகுஜன் சமாஜ் கட்சியின் சேலம் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பார்த்திபன் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக கட்சி கொடி அறிமுகப்படுத்திய அன்றே தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் மற்றும் மாநில கமிட்டி தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியில் இருக்கின்ற யானையை மாற்ற வேண்டும் என்று கண்டனத்தையும் அதற்கான அறிவிப்பும் அறிவித்த பின்பு கூட இன்னமும் விஜய் தரப்பிலிருந்து அதற்கான விளக்கங்களோ அல்லது அது எப்போ நீக்கப்படும் அல்லது எதற்காக பயன்படுத்தப்படுகின்றன அந்த விவகாரத்தை தெரிவிக்காமல் உள்ளார்கள். இதை பார்க்கின்ற போது அரசியல் கத்துக்குட்டியாக இருக்கின்ற விஜய் அவர்களுடைய தனத்தை தான் இந்த நிலை காண்பிக்கிறது என்றும் வழக்கறிஞர் பார்த்திபன் தமிழக வெற்றிக் கழக தலைமைக்கு தனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். தங்களுக்கு சொந்தமான யானை சின்னத்தை தமிழக வெற்றிக் கழகம் பயன்படுத்துவது தவறு என்பதை சுட்டி காண்பித்து உடனடியாக அந்த யானையை நீக்க வேண்டும் என்பது நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
நடிகரும் தமிழ் வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் நேற்று அந்த தமிழ் வெற்றி கழகத்தின் கொடியை அறிமுகப்படுத்தினார். அந்த கொடியில் இருக்கின்ற சின்னமான யானை சின்னம் ஏற்கனவே நாங்கள் இருக்கின்ற பகுஜன் சமாஜ் கட்சியின் சின்னமாக பயன்படுத்தி வருகின்றோம். பகுஜன் சமாஜ் கட்சி என்பது தேசிய கட்சி. ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் 4 முறை முதலமைச்சராக எங்கள் தேசிய தலைவர் பெகன்ஜி மாயாவதி அவர்கள் அந்த சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இந்தியா முழுவதும் இன்று அந்த சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுகின்றோம். அங்கு அனைத்து தேர்தலிலும் போட்டியிடுகின்றோம். இந்த நிலையில் விஜய் அவர்கள் தன் கட்சி கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்தி உள்ளது என்பது இது இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எதிரானது. ஏனென்று சொன்னால், ஏற்கனவே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சியின் சின்னத்தை எந்த விதத்திலும் மற்ற கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகள் இருந்த பின்பு கூட அதை அவங்களுக்கு தெரியலையான்னு சொல்லி தெரியல, அல்லது அது அவங்களுக்கு அதை யாரும் அறிவுறுத்தலன்னு தெரியல.